தமிழ்நாட்டில் இந்த ஓட்டர் லிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாக்காளர் பட்டியலில் இப்போது ரிவிஷன் பண்ணிகிட்ருக்காங்க, ரீவேலிடேஷன் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த வாக்காளர்களெல்லாம் கரெக்டாக இருக்காங்க, எந்தெந்த வாக்காளர்கள்லாம் இல்லை அப்படின்றத மறுபடியும் ரீவெரிஃபிகேஷன் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரீவெரிஃபிகேஷன் எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இதில் ஒரு 6 மிஸ்டேக் சொல்லியிருக்காங்க. இந்த 6 மிஸ்டேக் நீங்கள் எதாவது பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. இது ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்குது. நிறைய இடத்துல இப்போ வந்து வெரிஃபிகேஷன் போயிட்டுருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஒரு 12 மாவட்டங்கள், தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஒரு 12 மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த ரீவெரிஃபிகேஷன் போயிட்டுருக்குது. எதனால் அப்படின்னா, இந்த பீகாரில் பார்த்திங்கன்னா ஒரு 65 லட்சம் பேர் பார்த்திங்கன்னா வாக்காளர் பட்டியலேருந்து அவங்களுடைய பேரை வந்து நீக்கியிருக்காங்க. அதாவது இருக்கக்கூடிய பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் 65 லட்சம் பேருக்கான பேரை வாக்காளர் லிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. எதனால் அப்படின்னா, ஒரு 35 லட்சம் பேர் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க, அதர் ஸ்டேட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. ஒரு 22 லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. 7 லட்சம் பேர் 2 இடத்துல பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேர் லிஸ்ட்டில் இருக்குது. இந்த ஊர்லேயும் இருக்கும், அந்த ஊர்லேயும் இருக்கும். அந்த மாதிரி வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. வெரிஃபிகேஷன் பண்ணும்போது ஒரு 2 லட்சம் பேர், 7 லட்சம் பேருக்கு அந்த மாதிரி 2 இடத்துல லிஸ்ட்டில் பேர் இருக்குது. 1 லட்சம் பேரை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல, இவங்க யாருன்னே தெரியல அப்படின்ற மாதிரி ரீவெரிஃபிகேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 65 லட்சம் பேரை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்குது பீகாரில். இதை யார் பண்ணியிருக்காங்கன்னா SIR, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட் வந்து இந்த ஒரு சர்வேவை எடுத்து இந்த ரிமூவ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறனால அதர் ஸ்டேட்லேயும் இந்த ரிவிஷனை பண்ணுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சதுனால தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஒரு 12 ஸ்டேட்டில் இந்த ரீவேலிடேஷன் வந்து போயிட்டுருக்குது. இப்போ கரண்ட்டில் நடத்திட்டு தான் இருக்காங்க. எலெக்ஷன் முன்னாடி முடிச்சிருவாங்க. இதனால் என்ன நடக்கும் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னா, எக்ஸாக்ட் ரிப்போர்ட்டை வந்து துல்லியமாக வச்சுருப்பாங்க. இவங்கவுங்க இந்தந்த ஊரில் தான் இவ்வளோ தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு பர்டிகுலர் அழகான ஒரு ரிப்போர்ட்டை வச்சுருப்பாங்க. அது மூலமாக தகுதியுள்ள நபர்களை வந்து புதுசாக சேர்க்கறதுக்கும், தகுதி இல்லாத நபருடைய பேர்லாம் நீக்கிறதுக்கும், அந்த இறந்து போன லிஸ்ட்டில் இறந்து போன நபர்களுடைய பேர்லாம் லிஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை ஐடென்டிஃபை பண்ணி ரிமூவ் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதில் என்னென்ன பார்க்குறாங்க அப்படின்னா, வாக்காளர் பட்டியலில் இருந்து இறந்தவர்கள் பெயரை முழுமையாக நீக்கப்படும் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு ஒரு ரூல்ஸு. 2 தொகுதியில் அந்தந்த பேர் வந்து 2 தொகுதியில் இருந்துச்சு அப்படின்னா அதையும் ஐடென்டிஃபை பண்ணி ரிமூவ் பண்ணுறாங்க. இது செகண்டாக இருக்கக்கூடிய அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ரூல்ஸு. ஒரு வாக்காளர், அதாவது நீங்கள் இப்போது கரண்ட்டில் நீங்கள் வாடகையில் இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஸ்டேட்டுக்கு நீங்கள் குடி போயிருக்கலாம். இப்போ நீங்கள் எந்த தொகுதியில் இருக்கீங்களோ அந்த தொகுதியில் தான் உங்கள் பேர் வந்திருக்கணும். உங்கள் இன்கேஸ் உங்கள் சொந்த ஊரில் உங்கள் அட்ரஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு அட்ரஸை வந்து நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது தொகுதியில் உங்கள் அந்த அட்ரஸ் நீங்கள் குடிபெயர்ந்தீங்க அப்படின்னா அந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் மாற்றணும். பழைய அட்ரஸ்லேயே நீங்கள் இருந்தீங்க இல்லை அப்படின்னா அந்த சொந்த ஊரில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டில் உங்கள் பேரை வந்து எடுத்துருவாங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க.
இன்கேஸ் நீங்கள் வேறு ஏதாவது வேலையாக கூடி போயிருந்தீங்க அப்படின்னா அப்போது அந்த லொக்கேஷனில் இருக்கக்கூடிய கரண்ட் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய தொகுதியில் உங்களுடைய அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் பீகார்லேருந்து, அதாவது வெளியே அந்த வடநாட்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய மக்கள் வந்து தமிழகத்தில் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் அவங்க பேரை சேர்த்தணும் அப்படின்னா அதற்கான கதவுகள் வந்து திறக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பீகாரில் பார்த்திங்கன்னா பார்டர், அதனுடைய பீகாருடைய பார்டரில் வங்காள தேசத்தை சேர்ந்தவங்களும் அந்த லிஸ்ட்டில், பீகாருடைய ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து அவங்களுடைய பேரும் இருந்துச்சாம். அதை தான் வந்து எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டை தான் பார்த்து சர்வே பண்ணி பேரில் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தமிழ்நாட்டிலையும் இதே போல் வந்துடும் அப்படின்றதுக்காக இந்த இலங்கையிலேருந்து வரக்கூடிய அந்த அகதிகளெல்லாம் அவங்களுடைய பெயரும் ஒரு வேளை தமிழ்நாடு லிஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதையும் பார்த்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் சொல்லியிருக்காங்க. இந்த தகவலாம் தெரிஞ்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் கரண்ட் அட்ரஸ் மாற்றாமல் பழைய அட்ரஸ்லேயே உங்களுடைய ஓட்டர் ஐடி இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு கரண்ட் அட்ரஸ்க்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த தொகுதியில் ஏதாவது காசு எதாவது கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வாங்குறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சந்திக்கிறேன். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காசு வாங்குறது தப்பு இல்லை, கரெக்டான ஆளுங்களை பார்த்து ஓட்டி போட்டு சூஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து சந்திக்கிறேன். பாய்.